குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
Maharashtra மற்றும் Jharkhand சட்டசபை தேர்தலுடன் 14 மாநிலங்களில் காலியாக உள்ள 48 சட்டசபை தொகுதிகள் மற்றும் 2 லோக்சபா தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் நடந்தது. இதில் பதிவான ஓட்டுகள் இன்று எண்ணப்பட்டன. சிக்கிம் மாநிலத்தில் 2 தொகுதிகளில் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் இரண்டிலும் சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சாவை சேர்ந்த வேட்பாளர்கள் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டனர். உத்தரப்பிரதேசத்தின் 9 தொகுதிகளில் பாஜக 5, ராஷ்டிரிய லோக்தளம் 1 மற்றும் சமாஜ்வாதி 3 இடங்களில் முன்னிலையில் உள்ளன. ராஜஸ்தானின் 7 தொகுதிகளில் 6ல் பாஜகவும் 1ல் காங்கிரசும் முன்னிலை பெற்றுள்ளன. மேற்கு வங்கத்தில் தேர்தல் நடந்த 6 தொகுதிகளிலும் ஆளும் திரிணாமுல் கட்சியே முன்னிலையில் உள்ளது. அசாமில் பாஜக 2 இடங்களிலும் காங்கிரஸ், அசாம் கனபரிஷத், யுபிபி தலா 1 இடத்திலும் முன்னிலை வகிக்கின்றன. பீகாரில் பாஜக 2 இடங்களிலும் காங்கிரஸ், ஹிந்துஸ்தானி ஆவாம் மோர்ச்சா தலா 1 இடத்திலும் முன்னிலை வகிக்கிறது. பஞ்சாபில் ஆம் ஆத்மி 3 இடங்களிலும் காங்கிரஸ் 1 இடத்திலும் முன்னிலை வகிக்கிறது. கர்நாடகாவில் 3 இடங்களில் காங்கிரசும், கேரளாவில் 1 இடத்தில் காங்கிரசும், 1 இடத்தில் மார்க்சிஸ்ட் கட்சியும், குஜராத்தில் 1 இடத்தில் காங்கிரசும் முன்னிலை பெற்றுள்ளது. சத்தீஸ்கர், உத்தராகண்டில் தலா 1 இடத்தில் பாஜகவும், மேகாலயாவில் 1 இடத்தில் என்பிபி கட்சியும் முன்னிலை வகிக்கின்றன. கேரளாவின் வயநாடு லோக்சபா இடைத்தேர்தலில் காங்கிரசும், Maharashtra வின் நான்தெட்டில் பாஜகவும் முன்னிலை வகிக்கின்றன.